வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று சிந்தனையாக மனிதன் என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். தெய்வமெனும் மெய்ப்பொருளே ஆற்றலாகி ஆற்றலின் திணிவு நிலை வேறுபாடுகளால் விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் எனும் ஐம்பூதங்களாகி பேரியக்க மண்டலம் எனும் பிரபஞ்சமாக விரிந்து உள்ளது. இவ்வைந்தும் பொருத்தமான அளவில் இணைந்து ஒரு சிற்றுருவம் தாங்கி அவற்றின் ஒழுங்கான சுழலோட்டம் ஒன்றோடு ஒன்று ஒத்து அமைந்து உணர்ச்சி நிலை பெறும்போது உயிராகிறது. அவ்வுயிரே தோல், நாக்கு, மூக்கு, கண், காது இவை மூலம் தொடர்பு கொள்ளும் பொருட்களுக்கு ஏற்ப ஊறு, சுவை, மணம், ஒளி, ஒளி என்னும் பஞ்சத்தன் மாத்திரைகளாகி தனது விரிவான பேரியக்க மண்டல அமைப்பை உணர்ந்து ரசித்து இன்புற்று தன் முழுமையை நோக்கி வருகிறது. இந்த பயணத்தில் தடைபடும் நிகழ்ச்சிகளையெல்லாம் துன்பமாகவும் தடையற்ற பயணத்தை இன்பமாகவும் உணர்ந்து துன்ப இன்ப நிலை காண ஓங்கிய சிறப்பில் வாழ்வின் உண்மையறியும் பேரார்வமாகிய ஆறாம் நிலை அறிவை பெற்றுள்ளது. மனம், உயிர், மெய்ப்பொருள் எனும் மூன்று மறை நிலைகளை உணர்ந்து நிறைவும் முழுமையும் பெறத்தக்க பெற்று அமைதி பெற்ற ஒரு திருவுருவமே மனிதன். அருட்தந்தை அவர்கள் விலங்கினத்திடமிருந்து தன்மாற்றம் பெற்று வந்த மனிதன் மிருகமாக நடந்து கொண்டிருந்தான். மனவளக்கலைக்கு வருவதற்கு முன்னால் வந்து இங்கே பல பயிற்சிகளை பெற்ற பிறகு அவனிடத்தில் ஒரு மாற்றம் கிடைத்தது. மனதை எவன் ஒருவன் இதமாக வைத்து கொண்டிருக்கிறானோ அவனே மனிதன். மனம் ப்ளஸ் இதன் is equal to மனிதன். அந்த மனிதன் பிறர் துன்பத்தை உணர்ந்து அவர்களுக்கு உதவும் போது மாமனிதனாகிறான். சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் அந்த உன்னத நிலையை உணர்த்துவதற்காக அவன் உயரும்போது தெய்வ நிலைக்கும் உயர்த்தப்படுகிறான் என்பதுதான் மனிதனுடைய சிறப்பு. அந்த சிறப்பை தருவதற்கு அருட்தந்தை வேதாத்திரி மகர்ஷி ஒரு வருடம், இரண்டு வருடம் இல்லை, ஐம்பது வருட காலம் தன்னை ஆராய்ச்சியில் ஈடுபடுத்தி மனவளக்கலை என்ற ஒரு எளிய முறை குண்டலினி யோகத்தை சமுதாயத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறார். அதை நாம் பெற்ற பாக்கியசாலிகளாக இருக்கிறோம். அதை தொடர்ந்து பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லா நலன்களும் பெற்று உய்ய குருவருளும் திருவருளும் நமக்கு துணை நிற்க வேண்டி வாழ்த்தி, மனவளக்கலை உறவுகளுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை முன்னதாக வைத்து சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன். மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். ஆனால் விலங்கினமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவலம் மாறி இப்போது சமுதாயத்தில் நல்ல விழிப்பு நிலை ஏற்படுத்தியதற்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியே காரணம் என்று சொல்லி அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும்.